நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா காகத்திற்கு உணவு வைக்கின்ற வழக்கத்தை வைத்திருப்போம். சில சமயங்களில் நம்ம வைக்கின்ற இந்த உணவானதை காகம் பார்த்தீங்கன்னா எடுக்காது. அதாவது நம்ம அன்றாடம் வைத்திருப்போம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட இந்த அமாவாசை தேதி இப்படி தர்ப்பணம் கொடுக்கின்ற நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நம்ம என்ன தான் காகத்தை அழைத்தாலுமே காகம் அந்த இடத்துல பறந்தாலும் வந்து சாப்பிடாது. இதற்கு காரணம் என்ன? ஏதாவது நம்ம தவறு செய்து விட்டோமா? தொடர்ந்து நம்மளுடைய சாப்பாட்டு நம்ம வைக்கின்ற அந்த சாப்பாட்டை காகம் சாப்பிடுவதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவு தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம். நீங்கள் வைக்கின்ற சாப்பாட்டை காகம் எடுத்துக்கொள்ளலை அப்படின்னா அந்த பதிவை முழுவதுமாக பார்த்து இதில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்களை நீங்கள் பின்பற்றும் பொழுது அதற்கப்புறம் காகம் வந்து அந்த சாப்பாடை எடுக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நம்ம காகத்திற்கு சாப்பாடு வைப்பது ஏதாவது ஒரு பரிகாரத்திற்காகவும் இருக்கலாம், அல்லது தினம்தோறும் சாதம் வைக்கும் பழக்கம் உள்ளவர்களாகவும் இருக்கலாம். ஆனால் வைக்கப்படும் சாதத்தை சில சமயம் சாப்பிடுவதற்கு எவ்வளவுதான் நம்ம உறக்க கத்தினாலும் காகம் அந்த இடத்தில் பறக்கும். ஆனால் அந்த சாப்பாடை மட்டும் ஒருபோதும் வந்து சாப்பிடாது. அந்த நேரத்தில் சாதத்தை வைத்தவர்களுடைய மனம் ஒரு நிமிடம் குழப்பமடைய தான் செய்யும். நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம சரிவர அந்த அமாவாசை தினங்களில் பார்த்தீங்கன்னா அந்த திதி தர்ப்பணம் இதெல்லாம் கொடுத்து கொண்டு வந்திருப்போம். சில நேரங்களில் அதை நம்ம மறந்துருப்போம். சில பேர் பார்த்தீங்கன்னா அது கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவர்களுடைய இந்த முன்னோர்கள் இறந்த அந்த நாள் அந்த நேரம் பார்த்தீங்கன்னா தெரியாது. அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இல்லாட்டி ஆடி அமாவாசை என்றோ இந்த மூன்று அமாவாசைகளில் ஏதாவது ஒரு அமாவாசை என்று உங்கள் பித்ருக்களுக்கு நீங்கள் கட்டாயம் திதி கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் பார்த்தீங்கன்னா அது பெரிய தவறாகிவிடும். உங்கள் பெற்றோர்களை நீங்கள் மறந்தால் கூட காகமானது நீங்கள் வைத்த சாதத்தை வந்து எடுக்காது. இதுவும் ஒரு காரணமாக கூட இருக்கும். அதனால் இதை நீங்கள் சரிவர செய்ததற்கப்புறம் நீங்கள் காகத்திற்கு சாப்பாடு வைத்து பாருங்கள், அது கட்டாயம் வந்து சாப்பிடும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா காகங்கள் என்றாலே நம்மளுடைய பித்ருக்கள் இறந்தவர்களுடைய மூதாதையர்களாகவே பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட காகம் வந்து அந்த சாப்பாடை எடுக்கவில்லை என்றால் அவர்கள் அந்த பித்ருக்கள் தான் நமக்கு இதன் மூலமாக அதை அறிவுறுத்துகிறார்கள் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா பித்ருக்களுடைய சாபங்கள் நமக்கு கிடைச்சிச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பல கஷ்டங்களை நம்ம அனுபவிக்க வேண்டியிருக்கும். என்னன்னே தெரியாது, நம்ம ஒரு விதமான பல சங்கடங்களை அனுபவிப்பதற்கு இதுவும் காரணமாக அமையக்கூடும். அதனால் இதெல்லாம் சரிவர நீங்கள் முன்னோர்களுக்கு அந்த வழிபாடு முறைகளை சரியாக செய்கிறீர்களா அப்படிங்கிறத தவறாமல் நோட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு அவர்கள் இறந்த அந்த திதி தெரியவில்லை என்றாலும் இந்த புரட்டாசி, தை அமாவாசை, ஆடி அமாவாசை இதில் கூட நீங்கள் தவறாமல் அவர்களுக்கு அந்த அமாவாசைகளை வழிபாடு செய்வது அவர்களுடைய அந்த அருளாசியை திரும்ப உங்களுக்கு பெறச் செய்து நல்ல ஒரு வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நாங்கள் சரிவர கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் காகம் வந்து நாங்கள் வைத்த உணவை சாப்பிடவில்லைன்னு பார்த்தீங்கன்னா அதற்கு இன்னொரு காரணம் அடுத்ததாக நமக்கு சொல்லப்படுகின்ற சாஸ்திர குறிப்பு குலதெய்வ வழிபாடு. நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை மறந்துவிட்டால் கூட அதுவும் ஒரு பெரிய குற்றம்தான். 11 நாட்கள் தொடர்ந்து குலதெய்வ கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து கொண்டே வரணும். மனதார குலதெய்வத்தை மறந்தது தவறு தான் அப்படின்னு நீங்கள் மனதில் எண்ணிக்கொண்டே அந்த தீபமானதை ஏற்றி நீங்கள் அர்ச்சனை செய்யும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தின் கோபத்திலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து உங்கள் குலதெய்வம் வெகு தூரத்தில் உள்ளதா, முதல் வாரம் மட்டும் அந்த குலதெய்வ கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்து வந்த பிறகு உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் வேறு ஏதேனும் மற்றொரு கோவிலுக்கு அங்கு சென்று இந்த 11 நாட்களுக்கான அந்த தீபத்தை விளக்கு போடுவதும் தவறு கிடையாது. இப்போ சில பேருக்கெலாம் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் உள்ளூர்லேயே இருக்கும், சில பேருக்கு ரொம்ப தொலைவில் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யணும், முதல் தடவை மட்டும் விளக்கேற்றும் பொழுது குலதெய்வத்தை அந்த நேரத்தில் போய் ஏற்றி வைத்துவிட்டு மிச்ச அந்த 10 நாட்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று குலதெய்வத்தை நினைத்து விளக்கேற்றி வைத்து விடுவது மிகவும் நல்லது. அதாவது உங்கள் குலதெய்வம் பழனி முருகனாக இருந்தால் தொடர்ந்து தூரமாக சென்று வருவது சிரமம்தான். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் வேறு ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வாருங்கள், நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீக ரீதியான ஒரு விஷயம். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா சும்மா காகத்திற்கு சாப்பாடு வைப்பாங்க, தினமும் வைக்கின்ற அந்த பழக்கம் இருக்கும். அவங்க வீட்டில் சில நேரங்களில் வராததற்கு காரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த டயத்தில் நீங்கள் காகத்திற்கு உணவளிக்காதது கூட காரணமாக இருக்கும். தினமும் நாம் வைக்கும் சாப்பாட்டை காகம் வந்து எடுக்க வேண்டும் என்றால் தினம் தினம் ஒரே நேரத்தில் காகத்திற்கு கட்டாயம் நம்ம அந்த உணவானதை வைக்க வேண்டும். அப்பொழுது அந்த காகத்திற்கு தெரியும், தினமும் இந்த நேரத்திற்கு இந்த இடத்திற்கு வந்தால் நமக்கு சாதம் கிடைக்கும் அப்படிங்கிறது. தினமும் வந்து அந்த சாப்பாட்டை அதை எடுத்துக்கொள்ளும். இது ஒரு வழி. பெரும்பாலும் இது நாம் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். சில பேர் வீடுகளில் தினமும் வந்து சாப்பாடு எடுக்கும், ஆனால் சுவாமி கும்பிட்டு வீட்டு பூஜையை முடித்துவிட்டு அந்த சாதத்தை கொண்டு போய் வைத்தால் காகம் வராது. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம அமாவாசை என்று நம்ம செய்யக்கூடிய இந்த மறந்து போன விஷயங்கள் தான். தினம்தோறுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது சுத்தபத்தமாக குளித்துவிட்டு சாதம், அதாவது எச்சில் படாத இந்த வெள்ளை சாதத்தில் ஒரு சொட்டு நெய், கொஞ்சமாக கருப்பு எள், கொஞ்சமாக உப்பு போட்டு உங்கள் கையாலேயே பார்த்தீங்கன்னா பிசைந்து கொண்டு போய் காகத்துக்கு வைங்க. இப்படி காகத்திற்கு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சாதத்தை வைக்கும்போது உங்களுடைய முன்னோர்களையும் மனதார நினைத்து ஆசீர்வாதம் வாங்கி கொள்ளுங்கள்.
இன்னொரு ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, காகம் வந்து யம தர்மராஜனுக்கும் சனி பகவானுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. சனி பகவானுடைய வாகனமாகவே இந்த காகமானது உள்ளது. நீங்கள் அறியாமல் ஏதாவது தவறு செய்திருந்தாலும் இந்த காகத்திற்கு சாதத்தை வைக்கும் பொழுது முழுவதுமாக மனதிற்குள் வேண்டிக் கொள்ளுங்கள். நான் அறியாமல் எதுவும் பிழை செய்திருந்தால் அதை பொறுத்தருளுமாறு நீங்கள் வேண்டிக் கொண்டாலே அதற்கப்புறம் உங்களுக்கு நல்லவைகள் அந்த காகத்தின் மூலமாக கிடைக்கும். தினமுமே காகம் நம்மளுடைய சாதத்தை சாப்பிடுவது அப்படிங்கிறது நமக்கு அதற்கான பலன் கிடைத்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் நீங்கள் அதை வைத்து சாப்பிடலனாலும் உங்களுக்கு மனசங்கடம் வந்துடும். அப்போ ஏதோ ஒரு தவறு நம்ம செய்திருக்கோம் அப்படிங்கிறத உணர்ந்து ஆராய்ந்து பாருங்கள், உங்களுக்கே அது தெரிய வரும். தினமும் இதே போல் மனதில் நினைத்து கொண்டு சாதத்தை கொண்டு போய் காகத்திற்கு வையுங்கள். நிச்சயமாக நீங்கள் வைக்கும் சாதத்தை காகம் வந்தும் ஒரு சில நாட்களில் எடுக்க தொடங்கிவிடும். என்னதான் செய்தும் காகம் உங்கள் வீட்டிற்கு வந்து வைத்த சாதத்தை எடுக்கவில்லை என்றால் ஏதோ உங்களுக்கு ஏதோ ஒரு கெட்ட நேரமோ இல்லை நீங்கள் இந்த அமாவாசை திதிகளில் அந்த திதி தர்ப்பணங்களை முன்னோர்களுக்கான வழிபாடுகளை செய்யாததற்கு காரணமாகத்தான் இருக்கும். அதற்காக யாரும் பார்த்தீங்கன்னா பயந்து விட வேண்டாம். கெட்ட நேரத்திலும் எந்த ஒரு பெரிய கெடுதலும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் எப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நீங்கள் சாப்பாடை வச்சுக்கிட்டே இருக்கலாம். காகம் சாப்பிட்டாலும் சாப்பிடவில்லை என்றாலும் இப்படி தொடர்ந்து சாப்பாட்டை வைத்துக்கிட்டே வாருங்கள். காகம் அல்லாமல் வேறு பறவைகள் கூட அந்த சாப்பாடை வந்து சாப்பிடும், அது தவறு கிடையாது. இப்படி வெறும் சாதத்தை வைக்கும்போது காகம் வரவில்லை எனும் பட்சத்தில் இதோடு இல்லாட்டி இந்த மிக்சரு, பிஸ்கட்டு போன்ற பொருட்களையும் கலந்து அந்த இடத்தில் வைக்கும் பொழுது காகம் வந்து அந்த தின்பண்டங்களோடு சேர்த்து நீங்கள் வைத்த சாதத்தையும் எடுக்கும். உங்களுடைய கெட்ட நேரமும் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல நேரமாக மாறிவிடும். நம்பிக்கை உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா மேல் சொன்ன இந்த பரிகாரங்கள் எல்லாத்தையுமே செய்து பாருங்கள். முன்னோர்களுக்கும் கொடுக்க வேண்டிய அந்த தர்ப்பணங்களை மரியாதையை முறைப்படி கொடுத்து கொண்டு வந்தாலும் அவர்களுடைய அந்த அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவர்களை நம்ம மறந்துட்டோம், அவர்களுடைய கோபத்திற்கு நம்ம ஆளாகிவிட்டோம் என்றாலே நமக்கு பல கஷ்டங்கள் சூழ்ந்து கொள்ளும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம தினமும் உணவளித்து கொண்டு இருப்போம். சில பேர் சனிக்கிழமை தோறும் மட்டும் உணவளிப்பவர்களும் இருப்பார்கள். அப்படி நம்ம செய்கின்ற இந்த உணவை பார்த்திங்கன்னா அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு இறைவனிடம் பூஜைகள் செய்வதுனா செய்துவிட்டு அதற்கப்புறம் நம்ம அடுப்படியில் போய் சாப்பாடு சமைச்சு அதுக்கப்புறம் பரிமாறுவது தான் சிறப்பான விஷயமா இருக்கும். அதிகாலையில் எழுந்து நம்ம குளித்து விட்டு அதற்கப்புறம் நம்ம சாப்பாடு செய்வது தான் சிறப்பான விஷயம். இன்றைய நவீன காலத்தில் பார்த்திங்கன்னா காலையில் எழுதுறதுக்கே ஒரு மிகவும் ஒரு கடினமான விஷயமாக தான் மாறிவிட்டது. ஆனால் இப்போ உள்ள பெண்கள் இதை இன்னமும் கிராமப்புறங்களில் பழக்க வழக்கமாகத்தான் இருக்கின்றனர். நகரத்திலையும் ஒரு சில பெண்கள் இருக்கின்றனர். எப்போதுமே பார்த்திங்கன்னா அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு அன்றைய வேலையை நம்ம செய்வது சிறப்பாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து விட்டு இறைவனை பூஜிப்பது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான செயல் தான். இதற்கு ஆன்மீகத்துக்கும் இதற்கும் நிறைய ஒரு தொடர்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னாலே இறைத்தன்மை அதிகம் உள்ள நேரம் அப்படிங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அன்றைய நேரத்தில் நம்ம எழுந்து குளித்து விட்டு இறைவனை பூஜிப்பது நம்மளுக்கு முழு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம முழுவதுமாக உணர்ந்து கொள்ளணும். இது முன்னோர்கள், அதாவது நம்ம இப்போ பாட்டி, நம்மளுடைய அம்மாக்கள்லாம் இந்த வழிமுறையை கடைபிடித்து வருவார்கள். ஆனால் இன்றைய தலைமுறைகள் பார்த்திங்கன்னா இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டு வரமாட்டார்கள். எதற்கு காரணம்னா, அன்றைய நாட்களில் பார்த்திங்கன்னா அந்த வழக்க முறைகளில் அவர்கள் அம்மாமார்கள் பார்த்திங்கன்னா கட்டாயம் கொண்டு வந்திருப்பார்கள். இந்த மாதிரி பெண் பிள்ளைகளுக்கு இவ்வாறான விஷயங்களை கற்றுக் கொடுத்து அவர்களும் பின்பற்றும் வகையில் அந்த கண்டிப்பும் அரவணைப்பும் அன்பும் எல்லாமே சேர்ந்திருந்து வளர்ந்ததுனால தான் இன்றைக்கும் அவர்கள் இவ்வாறான வழிகளில் கொண்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்வோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லாரையுமே ஒரு தனித்து அவர்கள் பாணியில் நம்ம விட்டுறதுனால தான் அவர்கள் அவர்கள் வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். இது அவர்களுடைய சுதந்திரம், அதை நம்ம ஒன்றும் சொல்வது கிடையாது. ஆனாலும் இந்த பழக்க வழக்கங்களை நம்ம முதலிருந்தே கற்றுக் கொடுத்து வருவது தான் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். சிறு குழந்தைகளுக்கு நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே அம்மாமார்கள் பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலேருந்தே நீங்கள் இந்த பழக்கத்தை கொண்டு வரும் பொழுது அவர்களுக்கு அவர்களுடைய வயதிலும் அவர்களும் அந்த ஸ்டேஜுக்கு வரும்பொழுது அவர்களும் புரிந்து கொண்டு அதே பழக்கத்தை கொண்டு வருவார்கள். இது ஒவ்வொருவரும் நம்ம செய்யும் பொழுது தான் அவர்களுக்கும் புரியும். இதை ஒரு வழியில் நம்ம தவற விட்டுட்டாலும் அன்றைய ஜெனரேஷன்லேருந்து அது மறந்து போயிடுது. அதனால் தொடர்ச்சியாக நம்ம இதை பழக்கப்படுத்தி கொண்டு வரும்போது இந்த ஒழுக்க முறை அப்படிங்கிறது எல்லோருக்குமே தேவையான ஒன்று. பிற உயிர்களுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது தான் இந்த உலகத்திலே மிகவும் ஒரு மகத்துவமான ஒன்று. அதை நம்ம ஆரம்பத்திலே நம்மளுடைய குழந்தைகளுக்குமே பழக்கப்படுத்துவது ஒரு சிறப்பான விஷயம். இதில் ஆன்மீகத்தன்மையான நன்மைகளும் இருக்கின்றது. நம்மளுடைய வாழ்க்கை முறையிலையும் அது பயனளிக்கக்கூடியது அப்படிங்கிறத நம்ம முழுவதுமாக உணர்ந்து கொள்ளணும். சரி, இப்போ சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம காக்கைக்கு உணவளிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் காக்கை வந்து நிற்கும். சில நேரம் நின்று வந்துட்டு ரொம்ப நேரம் நிற்கும், ஆனால் சாப்பாடு சாப்பிடாது, ஆனால் போயிடும். அப்போ இவ்வளோ நாள் சாப்பிட்ட காக்கை ஏன் திடீர்னு சாப்பிடலை, இல்லை வேறு எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற அந்த மனஸ்தாபம் நமக்குள்ளே வரும், இல்லை தேவையில்லாத பயம் நமக்குள்ளே ஏற்படும். இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு செலுத்த வேண்டிய அந்த திதி கடனை நம்ம செலுத்தாமல் இருந்ததற்கு காரணமாக அவர்கள் நம்ம மீது கொஞ்சம் மனஸ்தாபத்தில் இருப்பதனால இவ்வாறான செயல்கள் பாடுகளில் அந்த காகமானது ஈடுபடுவதை நம்ம உணர்ந்து கொள்வது. அப்போ அதை நம்ம என்ன பண்ணணும், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த திதி முறையான கடன்களை நம்ம செலுத்தி விடுவது தான் நல்லது. அப்போ முறைப்படி நம்ம செலுத்திட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் இவ்வாறான தவறுகள் அப்படிங்கிறது ஏற்படாது.
ஏன்னா நம்ம முன்னோர்களை நம்ம நினைத்து பார்க்கணும். நம்ம வழியில் வந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத நம்ம நினைக்காமலேயே ஏதோ நம்ம வாழ்க்கையில் வாழ்கிறோம், நம்மளுக்கு கிடைச்சது கிடைக்கிது அப்படிங்கிற அந்த சந்தோஷத்துலேயே நம்ம போயிட்டுருக்கும் பொழுது அது நமக்கு எந்த வகையிலையும் ஒரு தெளிவானது ஏற்படுத்தாது. திதி கொடுக்குறவங்களுக்கு நம்ம அந்த திதியானதை பூர்த்தி செய்து விடுவது மிகவும் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்கின்ற பாவங்கள் அனைத்துமே நமக்கு கர்ம வினைகளாக வந்து சேரும் அப்படிங்கிறத நம்ம வந்து உணர்ந்து கொள்ளணும். நாம் செய்கின்ற நன்மைகளும் இனிமே சேர்க்காத பாவங்களும் தான் நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்து தீர்மானிக்குது அப்படிங்கிறதையும் நம்ம முழுவதுமாக உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அப்போ அந்த பாவங்களையும் அந்த கர்ம வினைகளையும் நம்ம சேர்க்காமலும் கழித்து கொண்டு வரணும்னா பிறருக்கு நம்ம உதவி செய்யணும், உணவளிக்கணும், அவர்களுக்கு தேவையானதை நம்ம செய்யும் பொழுது தான் இவ்வாறான விஷயங்களில் நமக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். நமக்கு கிடைக்கிது, பணம் கிடைக்கிது, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம செயல்பட்டோம்னா ஒரு கட்டத்தில் அது எல்லாமே இருந்தாலும் அதை கூட நம்ம தொட்டு கூட பார்க்க முடியாத அளவிற்கு நம்மளுடைய உடல்நிலையானது நம்மளை வருத்தி விடும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா இப்போ நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, எவ்வளோ தான் அந்த செல்வங்கள் குவிந்திருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாத அளவிற்கு அந்த உடல் தோற்றமானது நமக்கு மாறிவிடுகிறது. அப்போ எப்பொழுதுமே பாவங்களை நம்ம எந்த வகையிலையுமே சேர்க்காத அளவிற்கு வாழ பழகிக்கொள்வது தான் சிறப்பு. அது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தலைனாலும் பிற்காலத்தில் வருகின்ற நம்மளுடைய ஜெனரேஷன்களுக்கு அது நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்து கொள்ளணும். உலகத்தில் எல்லாத்திற்கு பின்னாடியுமே ஒரு ஆன்மீக குறிப்பும் கருத்தும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இறை வழிபாடு அப்படிங்கிறது இறைவனால் உருவாக்கப்பட்ட ஒரு மகிமையான ஒரு வழிபாடு. அதுபோல் பார்த்தீங்கன்னா நம்ம காகத்திற்கு உணவு வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் மாமிசம் சம்மந்தப்பட்ட அசைவ உணவுகளை வைக்கவே கூடாது எக்காரணத்தை கொண்டும். அதுபோல் எச்சில் பட்ட உணவுகளை நம்ம வைக்கக்கூடாது. சில நேரங்களில் நமக்கு தோன்றும், நம்ம காகத்திற்கு உணவு வைத்திருக்கிறோம், ஆனால் அதை மற்ற ஜீவராசிகள் வந்து சாப்பிடுதே, அது எச்சில் பட்ட உணவாக இருக்குமோ அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம், அது வேறு. ஆனால் நாமளே சாப்பிட்டு சில நேரங்களில் நம்ம அந்த எச்சியை தூக்கி அதில் போட்டு இதை சாப்பிடுற மாதிரி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான தவறுகளை தான் நம்ம செய்யக்கூடாது. ஆனால் காகத்திற்கு வைத்த உணவை மற்ற குருவிகள் வந்து சாப்பிடுவது அப்படிங்கிறது அது ஒரு இயல்பான விஷயந்தான். எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயுமே இறைவனானப்பட்டவர் இருக்கின்றார் அப்படிங்கிறது நமக்குள்ளே தெரியும். எச்சில் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த ஒன்று. எச்சில் பட்ட உணவு அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிந்த ஒன்று தான். வேண்டும்னே நம்ம செய்கின்ற அந்த தவறு தான் நமக்கு துன்பத்தை கொடுக்கும். இவ்வாறான விஷயங்களையும் நம்ம தெரிந்து கொள்வது சிறப்பு தான். அதனால் அசைவ உணவுகள் எந்த ஒரு மாமிசமான உணவாக இருந்தாலும் அதை காகத்திற்கு படைக்க வேண்டாம். அது நமக்கு பாவங்களை தான் வந்து சேரும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். தினம்தோறும் உங்களால் முடிஞ்சது ஒரு உயிருக்காவது உணவளிப்பது மிகவும் சிறப்பான விஷயமாக இருக்கும். காகத்திற்கு நீங்கள் உணவளிப்பது ஆன்மீகத்திலையும் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நல்லதை ஏற்படுத்தும். அதுபோல் பார்த்தீங்கன்னா மற்ற ஜீவராசிகளுக்கும் நம்மளால் முடிந்த அந்த உதவிகளை செய்வது சிறந்த விஷயந்தான்.
காகத்திற்கு அதிகாலையில் நம்ம சாப்பிடுவதற்கு முன்னாடியே உணவளித்து விட்டு காக்கா என்று நம்ம கூறும் பொழுதே அந்த காகமானது வந்து அது மட்டும் வராது. காகத்திற்கு இன்னொரு தனிப்பெருமை உண்டு. பார்த்திங்கன்னா காகமும் நம்ம மனிதர்களைப் போல ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதாவது சாப்பாடு வச்சுருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் தன்னுடைய கூட்டத்தையும் கூட்டி வந்து சாப்பிடுகின்ற காக்கைகளும் உண்டு. அதுபோல் ஒரு காக்கை இறந்துட்டா கூட அந்த இடத்துல நிறைய காக்கைகள் கூடி அதற்கான அஞ்சலி செலுத்தும் அந்த வகையும் நமக்கு தெரிந்த ஒன்று தான். இதை கண்கூட பார்த்தவர்களுக்கு அதனுடைய அருமையானது கண்டிப்பாக புரிந்திருக்கும். அதனால் காக்கை போன்று மனிதர்களுடைய இயல்பாக பழகக்கூடிய காக்கை போன்ற ஒரு பறவையை நம்ம இந்த மற்ற பறவைகளிடத்தில் அதை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா காக்கைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கத்தான் செய்யுது. அதை நம்ம நிதர்சனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஏதேதோ தேவையில்லாத விஷயங்களை நம்ம காசை விரயம் பண்ணுறதை விட மிருகங்களுக்கு நம்ம உகந்த அந்த உணவுகளை அளிப்பது மிகவும் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். குழந்தைகளுக்கு இவ்வாறான விஷயங்களை ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் பழக்கி கொண்டு வருவது உங்களையும் சரி அவர்களுக்கும் மேன்மையடையும். வாழ்க்கையில் அவர்களுக்கும் இளம் வயதிலே இவ்வாறான விஷயங்களை நம்ம கற்றுக் கொடுக்கும் பொழுது முதுமையிலேயும் அவர்களுக்கு வாழ்க்கையானது சிறந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா சிறு வயதிலே அவர்கள் இவ்வாறான ஒழுக்க முறைகளை பின்பற்றி மற்ற உயிர் ஜீவராசிகளுக்கு அவர்கள் நன்மையை விளைவிக்கும் பொழுது அது ஆரம்பத்திலே பழக்கும் பொழுது முடிவிலேயுமே அதே இதோட மைண்ட் செட்லேயே வருவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா எதை நம்ம விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு பிற்காலத்தில் அறுவடையாக வரும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால் ஆரம்பத்தில் தேவையில்லாத பழக்க வழக்கங்களில் அவர்களை ஈடுபடுவதை விட்டுவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இவ்வாறான விஷயங்களை கண்டிப்போடும் அதுபோல் பார்த்திங்கன்னா நிறைய அந்த பய உணர்வோடும் நம்ம அவர்களிடம் கூறக்கூடாது. ஏன்னா குழந்தைகள் இப்போ உள்ள காலகட்டத்தை பண்ணி அப்போ உள்ள குழந்தைகள் பார்த்திங்கன்னா நிறைய கண்டிப்போடு அப்படி வளர்ந்தாலும் பெற்றோர்கள் கீழ்ப்படிந்து நிறைய நல்ல ஒழுக்க முறையில் பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா குழந்தைகளுடைய அந்த மைண்ட் செட் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வேறு வகையில் தான் இருக்கின்றது. அப்போ பார்த்திங்கன்னா நம்ம நிறைய கண்டிப்பு வளர்க்கும் பொழுது அவர்களுக்கு தேவையில்லாத விபரீத முடிவுகளை கூட ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றனர். அது நிறைய செய்திகளில் கூட நம்ம பார்த்துருப்போம். அதனால் அன்பான முறையில் நம்ம எப்படி பக்குவப்பட்டு அவர்களுக்கு கூற முடியுமோ அந்த வகையில் அந்த ஒழுக்க முறையில் நம்ம கொண்டு வருவது தான் சிறப்பு. சிறு குழந்தைகளுக்கு எப்பொழுதுமே இந்த தொலைபேசி அப்படிங்கிற நம்ம யூஸ் பண்ணுற இந்த மொபைல் ஃபோனை எப்பொழுதுமே அவர்களுக்கு பயன்படுத்தும் வகையில் நம்ம நோண்டக்கூடாது, அவர்களுக்கும் அதை பழக்கப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதான் சிறப்பான விஷயமாக இருக்கும். ஆரோக்கியமான உணவு முறைகளையும் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட உடல் பயிற்சிகளையும் நம்ம ஆரம்பத்திலிருந்தே அவர்களுக்கு பழக்கிக் கொள்வது நல்லது. ஏன்னா நமக்குத்தான் இந்த உடற்பயிற்சிகள் இதெல்லாம் செய்வதற்கு கற்றுக் கொடுப்பதற்கு நேரம் இல்லை. ஆனால் இப்போ உள்ள ஜெனரேஷன்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்பதற்கு நிறைய டைம் இருக்கும். அதனால் ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கு தேவையான அந்த ஆரோக்கியமான உணவுகள் எல்லாத்தையுமே அவர்களுக்கும் அதை சொல்லிக் கொடுத்து வளருவது மிகவும் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும்.
இவர்கள் வளர்வர்கள் மற்றவர்களையும் இதே போல் அவர்கள் மாற்றுவார்கள் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அனைவருமே என்றுமே இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து அன்பையுமே நம்ம சரிசமமாக பகிர்ந்து கொடுக்கும் பொழுது அது நமக்கு நன்மையை கொண்டு வரும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
ஆனால் காகத்தை பற்றி பார்த்தீங்கன்னா நாம் அறியாத இன்னும் பல விஷயங்களும் உள்ளது. இந்த காகத்திற்கு முக்காலத்தையும் அறியக்கூடிய சக்தியும் இருக்கிறது என்பதை நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கின்றது. ஒரு குடும்பத்தில் நடக்கின்ற பிரச்சனைகள், துன்பங்கள் முன்கூட்டியே அதை வலியுறுத்தும் வகையில் சக்தியுமே காகத்திற்கு உண்டு என்பது ஐதீகம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா காகம் நமக்கு உணர்த்தும் சில விஷயங்களையும் காகத்தோட மகிமையை பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானுமே புரிந்து வைத்திருப்பார். காகத்தோட ரூபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியரோட கமண்டலத்தில் இருக்கிற நதி நீரை தட்டி விட்டுருப்பார். அதை தட்டி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காக ரூபத்தில் இருக்கிற விநாயகர் வந்து ஒரு பாலகனாக மாறுவார். அந்த பாலகன் அருகில் வந்து அகத்தியரை பார்த்தீங்கன்னா செல்லமாக தலையில் ஒரு கொட்டு கொட்டுவார். அந்த கொட்டு கொட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகர் ரூபத்தில் திரும்ப அந்த பாலகனாக இருக்கிறவர் மாறிடுவார். அப்போ விநாயகர் சொல்லுவார், எதற்காக இந்த செயலை நீங்கள் செய்தீங்கன்னு அகத்தியர் கேட்கும்போது, உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நீர் அப்படிங்கிறது அவசியம், அதனால தான் அந்த நோக்கத்தோடு கங்கையை நான் தட்டி விட்டேன் அப்படின்னு சொல்லுவார். எத்தனையோ பறவைகள் இருந்தாலுமே விநாயகர் எதற்காக காகத்தை சூஸ் பண்ணணும்னா காகத்தினுடைய அபரிதமான சக்தியை விநாயகருமே உணர்ந்துள்ளார் என்பதுதான் இதற்கான அர்த்தமாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வாகனமாகவும் காகமானது இருக்கிறது. இத்தனை சிறப்புகளுடைய காகம் பார்த்தீங்கன்னா இது மனிதர்களை போல, இப்போ ஒரு காகமானது இறந்து விட்டதென்றால் பல காகங்கள் ஒன்று சேர்ந்து அந்த இடத்துல கரையும், அதாவது அஞ்சலி செலுத்தும். நாம் எப்படி ஒரு மனிதர் இறந்துட்டாருன்னா அவருக்கு முறைப்படி என்ன செய்யணுமோ செய்து நல்லடக்கம் செய்கிறோமோ அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு காகம் இறந்து விட்டதென்றால் மற்ற காகங்கள் எல்லாம் அதை சூழ்ந்து அந்த இடத்துல கொஞ்ச நேரம் அந்த காகத்திற்காக கரைந்து அங்கேயே இருக்கும். அதற்கப்புறம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா காகமும் ஒரு நீர்நிலைக்கு சென்று அங்கே தன்னுடைய தலையை நனைத்து கொள்ளும் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. இது பார்த்தீங்கன்னா மனிதனுடைய தொடர்புடைய ஒரு பறவையாக இருக்கின்றது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் அருகில் இருக்கின்ற காகத்திற்கு உங்கள் காகமானது வீட்டில் அருகில் வந்து கரையும் பொழுது பார்த்தீங்கன்னா ஏதோ நம்மிடம் இருக்கின்ற உணவுப் பொருட்களை அதற்கு வழங்குவது நல்லது. சிறு சிறு உயிர்களுக்கு இந்த மாதிரி பறவைகள் விலங்குகளுக்கு நம்ம தினந்தோறும் உணவளித்து வருவது நமக்கு பல புண்ணியங்களை சேர்த்து கொண்டு வரும். அந்த வகையில் காகம் நம்ம வீட்டிற்கு வருதுன்னா அதற்கு கட்டாயம் நம்மளால் முடிஞ்சது இருக்கிறத நம்ம போடுவது நல்லது. உலர் திராட்சைகளை போடுவது காகத்திற்கு மிகவும் நல்லது, நமக்கும் சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடியதாக ஆன்மீகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுபோல் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட மனிதனுக்கு இணையாக பல சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைபிடிக்கும் இந்த காகம் தீட்டான சாப்பாட்டையும் சாப்பிடாது என்பது சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு குறிப்பு தான். இப்படிப்பட்ட பல சிறப்புகளை கொண்ட இந்த காகத்திற்கு பார்த்தீங்கன்னா தினந்தோறும் உங்கள் கைகளால் உலர் திராட்சைகளை உணவாக வைக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து வைத்து வந்தால் அந்த புண்ணியம் உங்களுக்கு ஏழு ஏழு ஜென்மங்களுக்குமே தொடரும் அப்படின்னு கூறப்பட்டுள்ளது.
உங்களது வாழ்வு முடியும் வரை வாழ்க்கையில் எந்த விதமான தீர்க்க முடியாத துன்பங்களும் உங்களுக்கு வராது என்பது குறிப்பிடத்தக்கது. பிறந்ததிலிருந்து சாகிற வரை பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் இந்த சின்ன காரியத்தை நாம் கடைபிடிப்பது நம்மளுடைய கஷ்டத்தை போக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ காகம் வருது, மற்ற ஒரு பறவைகளும் வருது, வேறு விலங்குகள் வந்து அந்த சாப்பாட்டை சாப்பிடுது அப்படிங்கிற பட்சத்தில் காகம்தான் சாப்பிடணும் அப்படின்னு மற்ற உயிர்களை விரட்டக்கூடாது. எந்த உயிர் வந்து சாப்பிட்டாலுமே அது நமக்கு நன்மை தரக்கூடியது தான். ஆனால் காகம் அப்படிங்கிறது நம்ம வாழ்வோட தொடர்புடைய ஒரு விலங்காக கருதப்படுகிறது. அதனால் இவ்வாறான பலன்கள் நமக்கு கிடைக்கும் காகம் சாப்பிடும் பொழுது. அதனால் மற்ற உயிர்களுக்கு உணவளிக்கக்கூடாது, காகத்திற்கு மட்டும்தான் உணவளிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அனைத்து உயிர்களுக்குமே நம்ம உணவளிப்பது மிகவும் நல்லது தான். சில பேர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா காகம் வந்து கத்திக்கொண்டே இருக்கும். அது சாப்பாட்டிற்காக கத்தி கொண்டிருந்தால் நீங்கள் உணவு வைத்ததும் அதை சாப்பிட்டு விட்டு அமைதியாக சென்றுவிடும். சாப்பாடு வைத்தும் தொடர்ந்து காகம் கரைந்து கொண்டே இருந்தால் உங்கள் வீட்டில் சுப செலவுகள் வரப்போகிறது என்பதை குறிக்கிறதாம். இதே போல் பார்த்தீங்கன்னா சிலருக்கு காகம் தன்னுடைய இறக்கை அல்லது கால்களில் வந்து தலையில் சில பேருக்கு தட்டி விட்டு போகும் அல்லது அவர்கள் மீது எச்சில் போடும். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்தால் உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதோ பிரச்சனை வரப்போகிறது என்பதை குறிக்கும். அதாவது மருத்துவ செலவு வரும், சில பேருக்கு பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. பெரிதாக ஆபத்து எதுவும் வரப்போவது கிடையாது. வரப்போகும் சின்ன சின்ன பிரச்சனைகளை முன்கூட்டியே வலியுறுத்தும் தன்மை இந்த காகத்திற்கு உண்டு என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் காகத்திற்கு சாதம் வைத்த பின்பு ஒரு காகம் மட்டும் வந்து அந்த உணவை அருந்தாமல் அனைத்து காகங்களையும் அழைத்து எல்லா காகங்களும் சேர்ந்து மொத்தமாக உணவு அருந்தினால் எல்லா பித்ருக்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைத்துவிட்டது என்பதை இது குறிக்கின்றது. முன்பே கூறினது போல தான் காகத்திற்கு நம்ம தினம்தோறும் உணவளிப்பதனால பித்ருக்களின் ஆசீர்வாதமும் சனி பகவானின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்று. ஆனால் இவர்களுடைய இருவருடைய ஆசீர்வாதத்தோடு சேர்த்து யமதர்மரின் ஆசீர்வாதத்தையும் விநாயகர் ஆசீர்வாதத்தையும் நம்மால் காகத்திற்கு உணவு வைக்கும் போது பெற முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட பலவிதமான அதிசயங்களை உள்ளடக்கிய இந்த காகத்திற்கு பழைய சாப்பாட்டையும் கெட்டுப்போன சாப்பாட்டையும் எச்சில் சாப்பாட்டையும் தயவு செய்து வைக்க வேண்டாம் என்பதையும் நம்ம இதில் தெரிந்து கொள்வது நல்லது. எப்படி பார்த்தீங்கன்னா மனிதன் ஒரு உணவானதை கெட்டு போயிருச்சு, அது பழசாயிருச்சு அப்படின்னு வெறுத்து ஒதுக்குறானோ அதை மற்ற உயிர்களிடத்தில் தள்ளக்கூடாது. அதுவும் உன்னை போல ஒரு உயிர் அப்படிங்கிறத அந்த இடத்துல அவன் உணர்ந்துட்டான் என்றால் அவனுக்கு அந்த தவறை செய்வதற்கு மனம் வராது. அதை உணராமல் நமக்கு நன்மை நடந்தால் போதும், மற்றவன் எப்படி போனால் என்ன அப்படின்னு நினைத்துட்டான் என்றால் அவனுக்கு அந்த இடத்துலேருந்து துன்பமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதான் அர்த்தம்.
பிற உயிர்களை மதிக்க கற்றுக்கொண்டு அந்த உயிர்களுக்கு அவன் முக்கியத்துவம் கொடுக்குறான் அப்படிங்கிற பட்சத்தில் அவனுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே சிறப்பாக அமையும். அதனால் எந்த ஒரு உயிராக இருந்தாலும் சரி, காகத்தை தவிர்த்து எப்படிப்பட்ட வாயில்லா ஜீவன்களாக இருக்கின்ற ஐந்தறிவு ஜீவன்கள் உயிர்களுக்கு எதுவாக இருந்தாலுமே நம்ம எவ்வாறு சாப்பாடு சாப்பிட்றோமோ அதே போல் அதுக்குமே வழங்க கற்றுக்கொள்ளணும். அதனால் நம்ம சாப்பிட்டுட்டு அந்த எச்சியை போடுறது இந்த மாதிரியான விஷயங்களில் நம்ம ஈடுபடக்கூடாது. அதுவும் ஒரு உயிர் தானே அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம இருக்கணும். நம்ம இருக்கின்ற வாழ்க்கையானது துன்பம் இல்லாமல் எப்பொழுதுமே நல்ல ஒரு ஆரோக்கியத்துடையும் இன்பத்துடையும் வாழணும் அப்படிங்கிற பட்சத்தில் இவ்வாறான விஷயங்கள் நமக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. இன்பமாக வாழணும்னா நம்ம அனைத்து உயிர்களையுமே மதிக்க கற்றுக்கொண்டு அதனுடைய தேவைகளை முடிந்தளவு நம்ம பூர்த்தி செய்ய பழகிக்கொள்ளணும். இதுதான் எப்பொழுதுமே நமக்கு நன்மைகளை கொண்டு வரும். பிற உயிரை நம்ம சந்தோஷப்படுத்தி அதனோட மகிழ்ச்சியை நம்ம காணும் பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த மகிழ்ச்சியானது வந்துவிடும். இதே புரிந்து கொண்டாலே ஒவ்வொரு மனிதனுக்குமே இது நல்ல ஒரு வாழ்க்கை முறையாகத்தான் இருக்கும். ஏன்னா நிறைய செல்வங்களை நம்ம சேர்த்து கொண்டாலுமே சில நேரங்களில் அது பயனளிப்பது கிடையாது. நம்ம அதை அனுபவிக்க முடியாமல் போயிடும், இல்லை நமக்கு நோய் வந்துடும். இவ்வாறு எந்த ஒரு ஏதாவது ஒரு சிக்கலில் போய் நம்ம இருந்தாலும் அந்த நேரத்தில் டக்குன்னு அதை உயிர்களுக்கு எப்படி இல்லாதவர்களுக்கு எந்த முறையில் அதை செலவழிக்கணும் அப்படிங்கிற அந்த முயற்சியை நம்ம ஈடுபடணும். இது நமக்கு புண்ணியங்களையும் நம்மளுடைய பாவங்களையும் நீக்கி நல்ல ஒரு வாழ்க்கையை நமக்கு அந்த உடல் சௌகரியத்திலேருந்து அந்த அசௌகரியத்திலேருந்து நமக்கு நல்ல ஒரு சௌகரியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு உயிர்களுக்கு இப்போ நம்ம உடனே உடம்பு சரியில்லைன்னு நம்ம மருத்துவமனைக்கு செல்கிறோம், அதெல்லாம் நமக்கு இது கிடையாது. தீராத நோய்கள் இப்போ மருத்துவமனைக்கே செல்லாத பெரிய இடத்துல இருக்கிறவங்க கூட நிறைய நோய்களில் இருப்பாங்க. ஆனால் சிறிய இடத்துல ரொம்ப ஏழ்மையாக இருப்பவங்க கூட ஆரோக்கியமாக வாழ்வாங்க. அதற்கு காரணம் என்ன? அந்த மனம்தான். எவ்வளோ உயரத்தில் இருந்தாலுமே அந்த மனதானது தங்கம் போல் இருந்ததுன்னா அவர்களுக்கு எப்பொழுதுமே வாழ்க்கை சிறப்பாகத்தான் அமையும். அதனால் இதை மட்டும் நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். எவ்வளோ உயரத்திற்கு சென்றாலும் எப்படி நீங்கள் கீழே இருந்து வந்தீங்க அப்படிங்கிறத மறந்து விடாதீர்கள். அதே போல் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அந்தந்த உயிர்களுக்கு மதிக்க கற்றுக்கொண்டு அவர்களுக்கு தேவையானதை நம்ம பூர்த்தி செய்து கொண்டே வரணும். இது இன்னும் நம்மளுடைய வாழ்க்கை முறையை பார்த்திங்கன்னா சிறப்பாக வாழ்வதற்கு வழிவகை செய்யும் அப்படிங்கிறத நம்ம முழுவதுமாக தெரிந்து கொள்ளணும். அதனால் ஜீவராசிகளுக்கு உணவளிங்க. உங்களால் முடிந்ததுன்னா ஏழை எளிய மக்களுக்குமே உணவு செய்வது மிகவும் நல்லது. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.